மழை வேணாம், மழை தேவை, நமக்கு தேவை, உயிர் வாழ தேவை, இந்த உலகத்துக்கு தேவை, ஓடைகளுக்கு தேவை, கால்நடைகளுக்கு தேவை, மரம் செடி கொடிகளுக்கு தேவை. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மழை வேணா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கையை உயர்த்தி அல்லாஹும்ம ஹவா அலைனா, அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் அஜாமி வத்திராபி வல் அவுதியத்தி வமனாபித்தி ஷஜர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இறைவா எங்களை சுற்றுப்புற உள்ள சூழலில் இந்த மழையை பெய்ய வைப்பாயாக, எங்களுக்கு பாதகம் இல்லாமல் இந்த மழையை நீ ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், மண் குன்றுகளின் மீதும் மலைகளின் மீதும் ஓடைகளின் மீதும் விளை நிலங்களின் மீதும் இந்த மழையை நீ பெய்ய செய்யா அல்லாஹ். மழையை நிப்பாட்டிடாத, இந்த மழை வேணும், இந்த மழையை எங்களை விட்டு மண்.